வணக்கம் நண்பர்களே, welcome to healthup channel. இந்த பதிவில் ragi dosa பண்ண போகிறோன்றதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ragi dosa செய்கிறதுக்கு 1 கப் ragi மாவு எடுத்துக்கலாம். அரை கப் அரிசி மாவு, 1/4 கப் வெள்ளை ரவை, ஸ்பூன் சீரகம் 1 டீஸ்பூன், தேவையான அளவுக்கு சால்ட் எல்லாத்தையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கன்சிஸ்டன்சி நல்லா தின்னாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இதை அப்படியே ஒரு 20 மினிட்ஸ் வச்சிடலாம், ஊறட்டும். இந்த டைமில் நம்ம காய்கறியை கட் பண்ணிக்கலாம். கேரட் ஒன்று திருகி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒன்று நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையை கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கோம் சின்ன சின்னதாக. கொத்தமல்லியை கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி கொஞ்சமாக நல்லா திருகி எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. மாவு பார்த்திங்கன்னா இப்படி இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க கேரட், கருவேப்பிலை எல்லாத்தையும் நம்ம ragi மிக்ஸோடு ஆட் பண்ணிடலாம். கன்சிஸ்டன்சி நல்லா செக் பண்ணிக்கலாம். சால்ட்டு எல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு தவா போட்டுடலாம். தவா சூடான உடனே நல்லா தின் கன்சிஸ்டன்சி இருக்கும்போது நம்ம இதை மாதிரி தோசைக்கல்லில் ஊற்றும் போது நல்லா பபுள் பபுளாக அங்கங்கே வந்துடும். இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பக்கம் வெந்த உடனே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த பக்கம் வேகட்டும். அவ்வளோதாங்க, ரெண்டு பக்கமும் வெந்துடுச்சு. dosa ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இஞ்சி, கொத்தமல்லி, கேரட், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்ந்து நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். சாப்பிட்றதுக்கு நல்ல மொறுமொறு நல்லாயிருக்கும். இன்றைக்கி இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா மஷ்ரூம் கிரேவியும் கத்திரிக்காய் சட்னியும் செஞ்சுருந்தேன்.
இந்த ராகி தோசையை நம்ம சைட் டிஷ் இல்லாமல் சாப்பிடக்கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். கண்டினியூஸாக இதை மாதிரி நல்ல விஷயங்களை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.